என்ன தான் 10th 12th எல்லாத்துலேயும் நல்லா மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணியிருந்தாலும் காலேஜ் போய் படிக்கணும் அப்படின்றது கனவே ஆயிடுச்சு. வீட்டில் வந்து நிதி பற்றாக்குறை காரணமாக மேற்கொண்டு படிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கி என்னோடய ஒரு வருஷத்துக்கான செமஸ்டர் ஃபீஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி என் பையனோட எல்கேஜி ஃபஸ்ட் டேர்ம் ஃபீஸு. இன்னும் செகண்ட் டேர்ம் அது போக லொட்டு லொசுக்குன்னு 1008 இருக்குது. இன்றைக்கி தம்பி வந்துட்டு கேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து ப்ரமோட் ஆகிட்டாரு. அவருக்கு ஃபீஸ் கட்டிட்டு புக்கெலாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து லன்ச் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி எப்பயும் போல் குழம்பு தொட்டுக்கன்னு செய்யாமல் ஒன் பாட் ரைஸோட விட்டாச்சு. paruppu sadham செஞ்சுட்டு பசங்களுக்கு முட்டை வேக வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்துருந்தேன். ரீசெண்ட் டேஸில் இந்த மணி பிளான்ட்டை பார்த்தா எனக்கு ரொம்ப பைத்தியமாகவே ஆகிடுச்சு. மணி பிளான்ட் வந்து எங்கே பார்த்தாலும் பறிச்சுட்டு வந்துடுறது. அப்படி பறிச்சுட்டு வந்து வச்ச மணி பிளான்ட் தான் இது. நல்லா லென்த்தாக வளர்ந்துருச்சு. சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுமே வந்து செடி வந்து ரொம்பவுமே செத்து போச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டேன். அதனாலே நல்லா இப்போ நல்லா க்ரோத் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாப் ஸ்டிக் வந்து செஞ்சு வைக்கலாம்னு சொல்லி ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டே இருந்தேன். வீட்டில் வந்து பிவிசி பைப் இருந்துச்சு, சணல் கயிறு இருந்துச்சு. இது ரெண்டையும் வச்சுட்டு இன்றைக்கி மாப் ஸ்டிக் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அதோட க்ரோத் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.